வணக்கம், nerupputhamizhan. யார் இந்த இயக்குனர் sasikumar? sasikumar இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ தான் தெரியும். sasikumar ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் சினிமாவை நேசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவர் படிக்கும்போது கொடைக்கானலில், அந்த காலத்தில் கொடைக்கானல் கான்வென்ட்டில் படித்தவர். அப்படி படித்து முடிச்சுட்டு அதாவது திரைப்படத்தின் மீது ஒரு காதல் வந்ததுனால அண்ணன் இயக்குனர் பாலா அவர்களோடு சேது படத்தில் துணை இயக்குனராக அதில் ஒரு ஆளாக நின்னார். துணை இயக்குனர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆளாக நின்னார். அப்போது அங்கே அவர் என்ன தெரியுமா பண்ணார், எல்லாத்துக்கும் டீ காஃபி வாங்கி கொடுத்துக்கிட்டு நின்று இருந்திருக்கிறாரு. அங்கே ஒருத்தர் எதிர்பாராத விதமாக ஒருத்தர் வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அவர் பெரிய அதிர்ச்சி அடைஞ்சு, எவ்வளோ பெரிய கோடீஸ்வர செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்த sasikumar எல்லாத்துக்கும் டீ காஃபி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவரு பெரிய ஆச்சரியம் அடைந்த கேள்வியை கேட்டால், நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை சரியாக செய்ய வேண்டும், இது என்னுடைய தொழில், இந்த தொழிலை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு sasikumar. மனுஷன்யா இவன் தான் மனுஷன் அப்படிங்கிறதற்கு உதாரணம்.